Little bit turmeric powder.
அவன்கிட்ட விளையாடுறது விளையாடுங்க.
நமக்கு ஜூஸ் இருக்கு, பாகக்காய் ஜூஸ், மஸ்க்மெலன், ஸ்ட்ராபெரி. ஓகே, நான் வந்து மேக்கப் எல்லாம் போட்டுட்டேன். கோகுல் பிரசாத் அப்படியே தான் கிளம்பியிருக்காரு. அடுத்து என்ன இப்போது என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு சமைக்க கற்றுக் கொடுக்க போகிறாங்களாமா.
Live cooking demo.
Okay, ஆக்சுவலாக குக்கிங் டெமோ இருக்குது. ஸோ அது பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் வந்துட்டு கேரளாவோட ட்ரெடிஷ்னல் டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் இருக்காமா அது. ஸோ இது எல்லாமே இருக்குது. அதனால் தம்பி அம்மா அப்பா வந்து அவன் தூங்கி எழுந்திரிச்சதும் மறுபடியும் அவனை அழைச்சிட்டு போயிட்டாங்க. அதனால மாமி நான் நல்லா மேக்கப்லாம் போட்டு ரெடி ஆகிட்டு தம்பியை பார்க்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம், டின்னருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணும். இப்போது மணி 6 ஆயிடுச்சு. இப்போ ப்ளேஸ் பண்ணால் தான் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு 8 மணிக்கு டின்னர் கிடைக்கும். ஸோ அதனால் அதையும் போய் ஃபஸ்ட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிட்டு போகணும். வாங்க என்ன சாப்பிட்றதுன்னு பார்ப்போம். ஸோ லக்கிலி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு புஃபே, எப்படி புஃபே, அதனால வந்து ஆன் டைம் வந்துடும்னு சொல்லிட்டாங்க. அதனால் ஆர்டர் எதுவும் கொடுக்காம நாங்கள் ரிட்டர்ன் வந்துட்டோம். அகரன் சார் தான் தேடிட்டு இருந்தோம். அவர் வந்து ஆச்சி தாத்தா கூட வெளியே போயிட்டாராமா. ஸோ அவர் வர்றது வரைக்கும் நானும் கோகுலும் அப்படியே காற்று வாங்கிட்டு உட்காரலான்னு முடிவு பண்ணி உட்காரலாம் இருக்கும்.
பார்த்து வாக்கல.
ஃபைனலி அகரன் வந்துட்டான். கொசு மருந்தா?
கொசு மருந்து இல்லை, நல்ல
சாம்பிராணி தான் போலமா. அங்க பாரும்மா சாம்பிராணி. இன்னைக்கு வந்து நமக்கு என்ன சொல்லி தர போறாங்கன்னா, முட்டைக்கோஸ் தோரன், கோழி ஸ்டூ.
மம்மம் செய்ய போகிறாங்க. மாமா மம்மம்.
First putting just one pan heat, little heat and coconut oil. 1 spoon coconut oil, little more. It's coconut oil. 1 spoon green chili, little bit salt and onion. Little bit turmeric powder.
அம்மா சமைச்சிட்டு இருக்காங்க. இங்கே அகரன் சார் வண்டி ஓட்டிட்டு இருக்காரு.
இப்போ வந்து என்னுடைய முடி சூட்டு என்ன சொல்லலாம், என்னோட கிரீடத்தை அவங்களுக்கு கொடுத்துட்டு வரேம்மா. ஓட்டுமா, வாம்மா, சூப்பர்.
And 2 spoon coconut oil.
So dish வந்து சொல்லி கொடுத்துட்டாங்க. அதனால எல்லாருக்கும் டேஸ்ட் பண்ண சர்வ் பண்ணிட்டு இருக்காங்க.
எங்கே போயிட்டு இருக்கீங்க இருட்டில்?
ஒண்ணுமே தெரியலங்க, குத்து மதிப்பா போறோங்க.
ரூம் எங்க இருக்குமா? அப்ப ரூம் அகரன் வழி சொல்றாரு எனக்கு. We are here for the dinner. Okay. நீங்க ஃபர்ஸ்ட் எடுங்கம்மா. ஜூஸ் வேணுமாம்மா? சரி, அப்பா அப்பா வரட்டும். மேங்கோ ஜூஸ் இருக்கு. இது நூடுல்ஸ் கொஞ்சம் எடுத்துக்கிடுங்க. ம் ம் ஓகே. இது வந்து மீன், ஜிஞ்சர் ஃபிஷ். ம் ம் அது வந்து சிக்கன். டேஸ்ட் பண்ணி பாருங்க. கொஞ்சம் ஒரு பீஸ் எடுங்க. வெஜிடபிள் சாலட், இதில் பைனாப்பிள் சாலடா. காக்டெயில் சாலட், வெஜ் மப்பஸ், ரசம், தோரன், பப்படம், பாஸ்தா, ப்ராக்கலி, நிறைய ஐட்டம்ஸ் இருக்கு. ப்ளூ ஜாமுன், கேக்ஸ், ப்ரௌனிஸ், பாயாசம். சாப்பிட்டுட்டு இருக்கீங்களாம்மா? சாப்பிடுங்கம்மா.
சமத்து பிள்ளையா சாப்பிட்டுட்டு இருக்கு.
வெரி குட்மா.
இதில் முடிச்சே இல்லையா?
ஃபினிஷிங் டச்சு ரசம்.
என்னது வேற என்ன பக்கத்தில் வச்சிருக்கீங்க? கேக்கு, பாயாசம். இங்கே இங்கே எந்த குலாப் ஜாமுனை காணோம்.
அது நீ ரசம் எடுக்கிறதுக்குள்ள சாப்பிட்டு நாங்கள் வந்து ஓகே சாப்பிட்டுட்டு ரூமுக்கு வந்திருக்கோம். அகரன் பார்த்தீங்கன்னா he started study. படிங்கம்மா. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேம்ப் ஃபயர் இருக்குது. அதுக்கு மறுபடியும் நாங்கள் கிளம்பி போகணும். ஸோ அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அது வரைக்கும் நான் அகரனுக்கு வந்து கிளாஸ் எடுத்துகிட்டு வரேன். ஓகே.
நேரு மாமாவா?
ஸோ கேம்ப் ஃபயர் நடக்கும்னு சொல்லி படுத்திருந்த நாங்கள் எந்திரிச்சு வந்திருக்கோம். ஹோப்ஃபுல்லி இருக்கணும். ஆனால் எதுவுமே எரியிற மாதிரியே தெரில.
வீட்டுக்கு போலையா?
யாருமே இல்லைங்க. பாட்டு தான் பாடிட்டு இருக்கேன். இப்போ எதில் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க? ஹிந்தி பாட்டு.
ஏதோ ஒரு உருவம் இருக்கிற மாதிரி இருக்கு.
ஏன்டா பயமுறுத்துற?
ப்ளூடூத் இது லைவ் இருக்கு.
अरे अभी तो पार्टी शुरू हुई है।
வந்ததுக்கு கேம்ப் ஃபயர்ல ரெண்டு வீடியோ எடுத்துட்டோம். இப்போ கிளம்புறோம். சரி, இனி தூங்கிட்டு நாளைக்கு மீட் பண்ணுவோம். பாய். Hi, good morning. காலையிலே நல்ல மழை. அகரனையும் கோகுல் பிரசாதோட புள்ள, அதாவது அவரோட கேமரா ரெண்டுத்தையுமே பார்த்தீங்கன்னா கொடையை வச்சு பத்திரமா எடுத்துட்டு போறாரு. எங்க அப்பா அம்மா பார்த்தா மனசு கஷ்டப்படும், அவங்க புள்ள எப்படி தனியா விட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. என்ன பண்றது, நாங்க இன்னும் பூல்ல குளிக்கவே இல்லை. காலையில தான் பூல்ல குளிக்கலாம்னு நினைச்சோம். இப்போ மழை பெய்யுது, என்ன பண்ண போறது தெரியல. அகரன் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாப்ல. நம்ம போய் நமக்கு என்ன இருக்குன்னு பார்ப்போம். நமக்கு ஜூஸ் இருக்கு, பாகக்காய் ஜூஸ், மஸ்க்மெலன், ஸ்ட்ராபெரி, வடை, பூரி, புட்டு, கடலைக்கறி, இட்லி. இந்த சைடெல்லாம் நம்ம ஊர் டிஷ்ஷஸ்ஸு, அந்த சைடு எல்லாமே ஃபாரினர்ஸ் ஐட்டம்ஸ் இருக்கு.
நம்ம ஊர் ஐட்டங்கள்.
ஓகே, ஸோ இங்கே வந்து ஃப்ரூட்ஸ், பப்பாயா, ஸ்ப்ரவுட்ஸ், சூடு பால், ஆறுன பால் இருக்கு. எது சிக்கன் பால் கறி. ரவுண்ட் ஒன் ஸ்டார்ட் ஆயிருக்கு. பூரி, ஹெர்பல் பூரி.
ஹெர்பல் பூரியா?
அப்படிதான் கிளம்பிட்டாங்க. கப்பல் கோல்ஸ்ல மாப்பிள்ள இதெல்லாம் வெளிநாட்டுல இருந்து இதுக்காகவே வராங்க பாருங்களேன். அட்வென்ச்சர். ஸோ சாப்பிட்டாச்சு. அகரன் என்ன சாப்பிட்டீங்க? ஏதோ ஒன்று சாப்பிட்டாரு அவரு. ஸோ இப்போ வந்து ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் பேக் பண்ணி முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ஸ்விம்மிங் பூலில் ஆடிட்டு கிளம்புறது தான் நம்மளோட பிளான். ஓகேவா? சரி, இப்போ அகரன் ஒன்று சொல்லுவாங்க. அம்மா, அம்மு, அம்மா சத்தம் போட்டால் என்ன சொல்லுவேன்? அது யாரும் சத்தம் போடக்கூடாது.
அவன்கிட்ட விளையாடுறது விளையாடுங்க.
என்ன பண்றீங்க?
ஏய், என்ன பண்றீங்க?
செக் அவுட் பண்ணிட்டோம். பை பை போறோமா? எதுல போறோம்? பை பை. நாங்கள் கிளம்பியாச்சு, கார்ல போக போறோம். ஊஞ்சல் ஊஞ்சல் ஆடுவோமா? ஊஞ்சல் ஆடுறியா? ஓ, அகரன் ஊஞ்சல் ஆடுறானா? அம்மா பாருங்க. கோகு பேக்கிங் பண்ணிட்டு இருக்காங்க. கோகு, அது யார் பேகுமா? யார் பேகு? ஓ, பாய் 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 சொல்லியாச்சா? போதுமா? எங்கம்மா போறோம்? மாமாக்கு பாய் சொல்லியாச்சு. பாய்.
Orange, dry orange.
எங்கங்க மேகத்துக்குள்ள போறீங்க? ஸோ தமிழ்நாடு என்டர் ஆக போறோம். தமிழ்நாடு.
பாபா போயிட்டு இருக்கோம். அகரன் பாபா போயிட்டு
என்னது இப்படி இருக்கு கிளைமேட்டு? என்னங்க ரோட்டை காணோம்? என்ன அங்கங்க நிக்கிறீங்க? போட்டோ எடுக்கிறாங்க இறங்கி. எல்லாரும் என்ஜாய் பண்றாங்கல்ல கிளைமேட். என்னங்க பைக் அது? என்ன கால உட்காந்து எங்க கூட டிராவல் பண்ணிட்டு வர?
கொஞ்ச நேரம் கொஞ்ச தூரம் கீழே இறங்கிக்கிறேன்னு உட்காந்து.
அதேதான், எங்க கிட்ட லிஃப்ட் கேட்டு வரியாடா நீ? அதேதான், என்ன இவ்வளவு ஃபாஸ்டா போகுது? ஏ அப்பாடி, என்ன பண்றாரு?
சைடில் எடு.
Okay, lunch time. ஓஹோ, பொம்மை கடையா? அவனுக்கு ஸ்கூட்டர் வேணுமா? இதோ எவ்வளோன்னு தெரியல. ஏன்டா இப்படி பண்ற நீ? முட்டாயில வச்சு இது வாக்கம்மோ வேற வாங்குவோம், வேற ஏதாச்சும்.
என்ன வரைய போறீங்க அகரன்? என்ன வரைய போறீங்க? வரையறீங்க? எங்க இருக்கு? எந்த கார் வரையறீங்க? ஓகே, அங்க ஒரு கார் போயிட்டு இருக்கு. அந்த கார் அகரன் இப்போ வரைய போறேன். நான் வரேங்கம்மா, வரேங்க வரேங்க. அந்த கார். வரேங்க வரேங்க. Very good. அடுத்து என்ன வரைய போறீங்க? வரேங்க. ஸோ டின்னருக்கும் வந்தாச்சு. எங்கள் வீடு 1.5 ஹவர்ஸில் ரீச் ஆகிடும். அகரன் இடியாப்பம் விரும்பி சாப்பிட்டுட்டு இருக்காரு. Driver is very tired. Driver தம்பி
தூங்கிட்டேன், பொறுமையாக போமா.
ஓகே, ஸோ டிரைவர் சாப்பிட்டு தெம்பேற்றிட்டு நம்ம கிளம்ப போகிறோம்.